இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற எல்லா மோட்டார் சைக்கிளுமே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு மோட்டார் சைக்கிள் விற்பனை செய்கிற கடையில் விற்பனைக்காக நிற்கிது. ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லி இரண்டு பேரும் பயன்படுத்தக்கூடிய இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள் எல்லாமே பிராண்ட் நியூ சைக்கிள்கள் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக நிற்கிது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் எந்த இடத்துல விற்பனைக்கு இருக்குது, அந்த கடை எங்கே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்களை நீங்கள் லீசிங்கில் வாங்க முடியுமா, ரெடி கேஷ் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த மோட்டார் சைக்கிள் பிராண்ட் நியூவை என்ன விலைக்கு விற்கிறாங்க, இந்த மோட்டார் சைக்கிளில் இருக்கிற வசதிகள் என்ன மாதிரி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் ஒரு லிட்டர் பெட்ரோலில் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடும், இந்த வாகனங்கள் பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இப்போ நாங்கள் அந்த கடையின் உரிமையாளருடைய இந்த கடையின் இருக்கிற வாகனங்கள் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அண்ணா வணக்கம். அண்ணா இது இதில் இந்த இந்த நாலு பைக்கும் புது பிராண்ட் நியூ பைக் தானே?
வணக்கம். வணக்கம்.
என்ன
பிராண்ட் நியூ பைக், Srilanka வில் தயாரிக்கிற பைக்.
Srilanka வில் இருக்கிற பைக்.
ம் ம் பட்டாயா.
இது பட்டையா என்ன? இது எத்தனை சிசி இன்ஜின் என்ன?
இது ஹண்ட்ரட் சிசி இன்ஜின்.
இந்த இந்த முதல் முதலாவது ரெண்டும் ரெண்டும் தானே ஹண்ட்ரட் சிசி இன்ஜினா?
ஆமாம் ஆமாம்.
இதில் வேறு என்னென்ன வசதிகள் இருக்கு அண்ணா?
இதில் ஃபோ ஃபோன் சார்ஜர் இருக்குது, double signal through signal signal இருக்குது. மற்றது
ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோலில் எத்தனை கிலோமீட்டர் ஓடும் இது?
இது ஒரு லிட்டர் பெட்ரோலில் நாற்பது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
பட்டையா என்ன?
ஆமாம்
இதுவும் பிராண்ட் நியூ சைக்கிள் தான் என்ன?
ஆமாம்.
இது என்ன கம்பெனி?
இது வேவ் வேவ் சுட்டர்ன்னு சொல்கிறது.
ஆ, இது எவ்வளோ போடுறீங்க? பதிவு கட்டணம் இல்லாமல் அப்படின்னு சொன்னால் மூன்று லட்சத்தி எட்டாயிரம். அப்போ நாங்கள் பதிவு கட்டணம் தனியாக செலுத்தணும். என்ன மூன்று எட்டு என்ன? இது ஒரு லிட்டர் பெட்ரோல் எவ்வளோ ஒன்று வேலை செய்யும்?
இது ஒரு லிட்டர் பெட்ரோலில் அறுபது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
அறுபது என்ன?
ஆமாம்
இது சூப்பர் கப் என்ன?
ஆமாம்.
China super cup.
இது சைனாண்டு.
இது ஒரு லிட்டருக்கு எவ்வளோ வேலை செய்யுது?
இதுவும் ஒரு லிட்டருக்கு அறுபது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ஆ, இது லீசிங்கெல்லாம் கொடுப்பீங்களோ?
ஓ, லீஸ் வசதி இருக்குது.
லீசிங் வசதி அப்படின்னு சொன்னால் என்னென்ன இது செய்யணும், என்ன கொண்டு வரணும்?
லீசிங்கன்னா நீங்கள் அதை நாங்கள் லீசிங்காரர் அறிமுகம் நீங்களே போய் கேட்டுக்கொள்ளலாம். கொமர்ஷியல் கிரெடிட், செங்கடகலை ஃபினான்ஸ் எல்லாம் லீசிங் செய்யக்கூடிய வசதி இருக்குது அவங்கள்ட்ட.
ஆ ஆ
நீங்கள் அவங்கள்ட்ட போய் காய்ச்சாலே ஓகே, உங்கள்கிட்ட வந்து கதைக்கணுமென்ட்டு இல்லை.
ஆ விலை விவரங்கள் இதுகள் என்ன மாதிரி?
விலை என்னன்னு சொன்னால் விலை அப்படித்தானே, இது கம்பெனி தானே, அவங்க அந்த டொலர்ஸுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் மாறிக்கொண்டு இருக்கும்.
ஆ, இப்போ இன்றைக்கு இருபத்தஞ்சாம் தேதி நிலவரம், இப்போ இன்றைக்கு நாங்கள் வீடியோ எடுக்கிற இந்தியா நிலவரத்தில் அந்த ஓனர் சொல்லியிருந்தார். இந்தியா நிலவரம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பட்டையா சைக்கிள் பதிவு இல்லாமல் நாலு லட்சத்தி தொண்ணூற்றெட்டாயிரம் ரூபா போகுது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நீல கலர், ஆஷ் கலர் இரண்டு சைக்கிள் நிற்கிது. இந்த இரண்டு சைக்கிளுமே ஒரே விலை தான், நாலு லட்சத்தி தொண்ணூற்றெட்டாயிரம் ரூபா போகுது. இந்த பட்டையா சைக்கிள் நூறு சிசி இன்ஜின் உள்ள இந்த பட்டையா சைக்கிள் நாலு லட்சத்தி தொண்ணூற்றெட்டாயிரம் ரூபா போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது பதிவு கட்டணம் இல்லாமல், பதிவு கட்டணம் நீங்கள் மேலதிகமாக செலுத்த வேண்டி வரும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பட்டையா சைக்கிளுக்குரிய விலை. இந்த சைக்கிளை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சைக்கிளும் மூன்று லட்சத்தி எட்டாயிரம் ரூபா போகுது பதிவு இல்லாமல். அதே நேரம் இந்த சைக்கிளும் சூப்பர் கப்பும் ஒரே விலை தான். இந்த சைக்கிளும் இப்போ பக்கத்தில் நிற்கிற இந்த சூப்பர் கப்பும் ஒரே விலை தான் போகுது, மூன்று லட்சத்தி எட்டாயிரம் ரூபா போகுது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வயது போனவர்கள் ஓடக்கூடிய இந்த சிவப்பு கலர் சைக்கிளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா போகுது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிள்கள் எல்லாம் அந்த கடைக்கு உள்ளுக்கு, இப்போ நீங்கள் கடைக்கு வெளியில் இருக்கிற சைக்கிளை பார்த்து நீங்கள் அந்த கடைக்கு உள்ளுக்கும் இதே போல் நிறைய சைக்கிள்கள் இருக்குது. நீங்கள் தேவையான கலர்களில் இந்த சைக்கிள்களை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஆர்டர் பண்ணியும் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த மோட்டார் சைக்கிள் சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மோட்டார் சைக்கிள் யாழ் மாவட்டத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற விஷயத்தை அடுத்ததை நாங்கள் பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த கடையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கடையில் தான் இந்த மோட்டார் சைக்கிள் எல்லாமே விற்பனைக்காக நிற்கிது. யாழ்ப்பாண மாவட்டம் நீர்வேலி கந்தசாமி கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த பிரதேச சபை, நீர்வேலி பிரதேச சபைக்கு நேராக முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது. யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து வாரீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டில் இருந்து எழுநூற்றி ஐம்பது அல்ல எழுநூற்றி ஐம்பத்தொன்று பஸ்ஸில் ஏறி நீர்வேலி கந்தசாமி கோவில் அப்படின்னு சொல்லி இறங்கினீங்க அப்படின்னு சொன்னால் நீர்வேலி கந்தசாமி கோவிலுக்கு பக்கத்தில் தான் இந்த விற்பனை நிலையம் இருக்குது. யாராவது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிராண்ட் நியூ பைக்குகளை வாங்க வேணும் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த கடைக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த கடையின் டெலிஃபோன் நம்பரும் இப்போ கீழே விழுந்து கொண்டு இருக்குது. யாராவது மேலதிக தேவை அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு ஏதாவது விவரங்கள் தேவையுண்டா பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிளை யாராவது தேவை என்று சொன்னால் வாங்கிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவர்களும் பிரயோசனப்படட்டும். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.